தற்போது நாம் அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லையை அடுத்த களக்காடு பகுதியில் கிறிஸ்தவ போதகராக பணி செய்து வந்த ஜான் என்பவர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். உள்ளூர் மருத்துவமனையிலிருந்து நெல்லை அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அவர் கொண்டு வரப்பட்டுள்ளார். நடந்தது என்ன என்பதை விவரிக்கிறது இந்த காணொலி தொகுப்பு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா களக்காடு போஸ்ட் JJ நகர் பகுதியில் ஜான் என்பவர் கிறிஸ்தவ போதகராக பணி செய்து வருகிறார். இவருடைய வீட்டில் ஒவ்வொரு வாரந்தோறும் ஜெப கூட்டம் நடப்பது வழக்கம். இந்நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த சுந்தரம் என்ற நபர் கஞ்சா உட்பட பல்வேறு போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்ட நபராக அறியப்படுகிறார். இவர் அரைகுறை ஆடையோடு போதகரின் வீட்டுக்கு முன்பதாக நின்று குளிப்பது வாடிக்கையாக இருந்து வந்துள்ளது. இதனால் ஜபிக்க வருபவர்கள் முகம் சுளிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் போதகர் ஜான் அவரை சந்தித்து இந்த தகவலை தெரியப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் சற்றும் எதிர்பாராத சூழ்நிலையில் தன்னுடைய வீட்டில் குடும்பத்தாரோடு போதகர் ஜான் இருக்கும்போது கஞ்சா போதையில் வந்த சுந்தரம் என்ற நபர் போதகரை இழுத்து கட்டையால் தலையில் ஓங்கி அடித்து கடுமையாக தாக்கியுள்ளார். மேலும் சாதியின் பெயராலும் கொச்சையான வார்த்தைகளை சொல்லி அவமானப்படுத்தியும் கொலை மிரட்டல் கொடுத்தும் அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளார். சுந்தரம் என்பவர் அடிக்க பயன்படுத்திய உருளை கட்டைகளைத்தான் நாம் பார்க்கிறோம். போதகரை அடித்த வேகத்தில் அவைகள் உடைந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. மேலும் அந்த பகுதிகளில் ஆங்காங்கே இரத்தமும் சிந்தப்பட்டுள்ளது. தொடர்பான வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் கிறிஸ்தவ முன்னணியின் நிறுவனர் வழக்கறிஞர் சரவணன் பாதிக்கப்பட்ட போதகர் ஜான் அவர்களோடு தொலைபேசி அழைப்பு வழியாக நடைபெற்ற நேர்காணலை தற்போது காணலாம். பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் போதகர் விரைவில் குணமடையவும் நீதி கிடைக்கவும் ஜெபிப்போம். நன்றி.
Brother, praise Lord.
Praise Lord சோதரங்க.
Brother, நான் அட்வொகேட் சரவணன் பேசுறேன். என்னாச்சு பிரதர், என்ன பிரச்சனை?
ஐயா, நான் களக்காட்டுல இருந்து ஜான் பேசுறேன்.
சரி.
நான் குடும்பமா ஊர்ல ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
என்னுடைய சொந்த பந்தங்களோட ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
சுவிசேஷ ஊழியம் பார்த்துட்டு இருக்கிறேன் ஐயா. என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல சுந்தரம் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் இருக்கிறான். அவன் டெய்லி கஞ்சா அடிச்சுட்டு வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து ரொம்ப அட்டூழியம் பண்ணுவான், சேட்டை பண்ணுவான் ஐயா.
ஓகே.
இப்போ என்ன அப்படின்னா, அங்க நிர்வாணமா, அதாவது அரைகுறையா ஜட்டியோடு நின்று குளிப்பான்.
எங்க உங்க வீட்டுல எதிரில் குளிப்பானா?
வீட்டு முன்னாடிங்க, வீட்டு முன்னாடி, நம்ம வீட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல வந்து குளிப்பான்.
ஓ சரி.
நம்ம வீட்டுல வாலிப பிள்ளைங்க இருக்கு, பொம்பளைங்க இருக்கிறாங்க, முகம் சுளிக்கிற அளவுக்கு அவன் பண்ணுவான்.
ஆ.
நேற்று என்ன நடந்துச்சுன்னா, நேற்று நான் ஊழியத்துக்கு போயிட்டு வந்தேன். அப்போ வந்துட்டு என் பைக் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள விட கொண்டு போது அவன் ஃபோன்ல யாரையோ பேசிட்டு இருந்தான், வெட்டுவேன் குத்துவேன், இன்னைக்கு மண்டை அடிச்சு உடைப்பேன்னு பேசிட்டு இருந்தான். அவ பேசிட்டு இருக்கும்போது நான் நேராக வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வீட்டுக்குள்ள வந்துட்டேன். வீட்டுக்குள்ள வந்த பிறகு என்னுடைய கேட்டை தள்ளி விட்டு வெளியே வான்னு சொல்லி என்னை வந்து பனியனை பிடிச்சி அடிச்சு, அவங்க பாட்டியும் அவங்க உடைய பொண்டாட்டியும் வந்துட்டாங்க.
அவன் பாட்டி பேர் என்ன, ஒய்ஃப் பேர் என்ன?
உடனே என்ன கட்டு என்ன சார்?